இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாம் தாரத்தின் மகனால் வீடு, நிலம், சொத்து, நகை, பணம் என அனைத்தையும் இழந்து விட்டதாக கூறிய மூதாட்டியின் புலம்பல்தான் இவை.
எங்கள் வீட்டுக்காரரோட ரெண்டாம் தரத்து மையன் என்னைய நகையும் பணத்தையும் பிடுங்கிக்கிட்டு பேங்கில் இருந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு வீடு எனக்கு இப்போ என் புருஷன் எழுதி கொடுத்த வீட்டையும் என்னை இருந்துக்கிட்டு என்னைய விரட்டி ரோட்டில் விட்டுட்டாப்புல. எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு ரோட்டில் விட்டுட்டாப்புல என்னைய. நான் இப்போ ரோட்டில் திருறேன், கஞ்சிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு திருறேன்.
Ramanathapuram மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த மூதாட்டி பஞ்சவர்ணம். இவரது கணவர் போஸ். இவருக்கு பஞ்சவர்ணம் தவிர பாக்கியம் என்ற மனைவியும் உள்ளார். அக்காள் தங்கையான அந்த இருவரையும் மணமுடித்து கொண்ட போஸுக்கு முதல் மனைவி மூலம் மூன்று மகன்கள், இரண்டு மகள்களும், இரண்டாவது மனைவி மூலம் இரண்டு மகன்களும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பரில் போஸ் காலமானதை அடுத்து அவரது இரண்டு மனைவிகளுக்கு இடையே கணவரின் சொத்தை பங்கு பிரிப்பதில் பிரச்சனை நிலவி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது கணவரின் இரண்டாம் தாரத்தின் மகனான செல்வேந்திரன் என்கிற போஸ் செல்வா தனது வீட்டிலிருந்து இருநூற்று ஐம்பது சவரன் தங்க நகைகளை எடுத்துக் கொண்டதாகவும் கணவரின் பெயரில் இருந்த சொத்து ஆவணங்களையும் போலி ஆவணங்கள் மூலம் மாற்றிக்கொண்டதாகவும் கூறி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் பஞ்சவர்ணம் புகார் அளித்துள்ளார். தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில் கணவரின் வங்கி இருப்பில் இருந்த மூன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்து விட்டதாகவும் தனக்கு விவாகரத்து ஆனதாக பொய்யான தகவலை அளித்து வருவாய்த்துறையினரிடம் வாரிசு சான்றிதழ் பெறப்பட்டுள்ளதாகவும் மூதாட்டி பஞ்சவர்ணம் குற்றம் சாட்டினார்.
நான் என் புருஷனை பாடுபட்டு இது வேணா என்னை இந்த மாதிரி செஞ்சு விட்டாங்க. டைவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பேங்கில் இருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இல்லைங்கிறாங்க, நகையும் எடுத்துக்கிட்டு இல்லைங்கிறாங்க, வீட்டையும் வீட்டையும் இருக்கிற வீட்டையும் முடிக்கிட்டு எனக்கு ரோட்டில் விட்டுட்டாங்க.
செல்வேந்திரன் என்கிற போஸ் செல்வா கமுதி பேரூராட்சியில் ஆளும் கட்சி கவுன்சிலராக இருப்பதால் கமுதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை என புலம்பிய மூதாட்டி அரசு அதிகாரிகளும் மோசடிக்கு துணை போயிருப்பதாக குற்றம் சாட்டினார். போலி வாரிசு சான்றிதழ் வழங்கியது தொடர்பான குற்றச்சாட்டு குறித்து கமுதி தாசில்தார் காதரிடம் கேட்டபோது அது தொடர்பான புகார் மனு பெறப்பட்டுள்ளதாகவும் மேல் நடவடிக்கைக்காக சப் கலெக்டருக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் விளக்கமளித்தார். வயதான தனது தாய்க்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாக அச்சம் தெரிவித்த மூதாட்டி பஞ்சவர்ணத்தின் மகன் தங்களது குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.